நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சி பீடமேறிய காலத்தில் சீல் வைக்கப்பட்ட தொம்பே மதுபான உற்பத்தி தொழிற்சாலை கடந்த ஜனவரி 1ஆம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஹிங்குரான மதுபான உற்பத்தி நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த தொழிற்சாலையின் பிரதான கொள்வனவாளராக WA Mendis நிறுவனம் காணப்படுகின்றது. மெண்டிஸ் மதுபான தொழிற்சாலை முன்னாள் மத்திய வங்கியின் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனின் மருமகனான அர்ஜுன் அலோசியஸுக்கு சொந்தமானது.
தொம்பே இம்புல்வெல ஜெயந்தி வீதியில் அமைந்துள்ள இந்த மதுபான உற்பத்தி தொழிற்சாலை பெருந்தோட்ட கைத்தொழில் பிரதி அமைச்சர் லக்ஷ்மண் வசந்த பெரேராவிற்கு ஏற்கனவே சொந்தமாக இருந்தது. சில வருடங்களுக்கு முன்னர் பிரதி அமைச்சர் அதனை விற்பனை செய்துள்ளதாக அவரின் பிரத்யேக செயலாளர் தெரிவித்தார். எனினும் 270 லட்சம் ரூபாய் வரி செலுத்தாத குற்றச்சாட்டில் 2015ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கலால் வரி திணைக்களத்தினால் இந்த மதுபான உற்பத்தி தொழிற்சாலைக்கு சீல் வைக்கப்பட்டது. எவ்வாறாயினும் கடந்த ஜனவரி 1ஆம் திகதியிலிருந்து இந்த தொழிற்சாலையை மீள ஆரம்பிக்கும் வகையில் அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. கோதுமை மாவை பயன்படுத்தி ஸ்பிரிட் தயாரிப்பதற்காகவே அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது.
අරක්කු ගඳ කියන්නේ රැට බලන්න ඕනේ ඇවිත්. අරක්කු ගඳ වල තරම. මහා ඔය දැන් මහත්තයාට තේරෙයි රැට ආපුවම මිනිස්සුන් තියෙන මේ.
நாம் அங்கு செல்லும் போது கருப்பு நிறமான திரவியத்தை இப்பகுதி கால்வாய்களில் அவதானிக்க முடிந்தது. இந்த நிறுவனத்தினால் உற்பத்தி செய்யப்படும் எத்தனோலை மெண்டிஸ் நிறுவனமே கொள்வனவு செய்கின்றது. கடந்த மார்ச் மாதத்தில் 1 லட்சம் லிட்டர் எத்தனோலுக்கு அந்த நிறுவனம் பணம் செலுத்தி பெற்றுக் கொண்டுள்ளது. 1 லிட்டர் எத்தனோலை 400 ரூபாவிற்கும் அதிக தொகைக்கு கொள்வனவு செய்துள்ளனர்.